உங்கள் தீக்ஷா. கொரோனாவின் தாக்கம் அதிகரித்துள்ளதால் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு காலவரையற்ற விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. வணக்கம். வீட்டில் நடக்கும் உரையாடல். அம்மா, இன்னைக்கு எனக்கு ஸ்கூல் லீவா, நான் போய் என் தோழியை பார்த்துட்டு வந்துடுறேன். என்னம்மா சொல்ற? முதலமைச்சர் டிவியில சொன்னது கேட்டியா இல்லையா? ஏம்மா கேக்குற? அவர் என்னம்மா சொன்னாரு? விழித்திருப்போம், விலகி இருப்போம், வீட்டிலேயே இருப்போம். அதனால கொஞ்ச நாளைக்கு வெளியே போக வேண்டாமா, தேவைக்கு மட்டும் வெளியே போலாம். சரிம்மா. பாப்பா, அம்மா கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். அம்மா, என்னம்மா நீ என்ன விழிப்புணர்வோட இருக்க சொல்லிட்டு இப்ப நீயே மாஸ்க் போடாம வெளியே போறியேம்மா? மன்னிச்சுக்கோமா, மறந்துட்டேன். பாப்பா பாப்பா, அம்மா கடையில இருந்து வந்துட்டேன், வாப்பா சாப்பிடலாம். அம்மா, மறக்காம போய் கை கழுவிட்டு வாமா. அப்படியே காய்கறிகளையும் கொஞ்ச நேரம் வெளியே வச்சிரு. அப்புறமா நம்ம கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாமா? என் செல்லம் ரொம்ப கரெக்டா சொன்னியே. சில நாட்களுக்கு பிறகு. அம்மா வாமா, நம்ம நியூஸ் பார்க்கலாம். செய்திகள் வாசிப்பது உங்கள் தீக்ஷா. மக்கள் அனைவரும் அரசாங்க அறிவுரைகளை பின்பற்றி விழிப்புணர்வோடு இருந்ததால் இந்தியா கொரோனாவை வென்றது. ஏ ஜாலி ஜாலி ஜாலி, நான் ஸ்கூலுக்கு போக போறேன். விழிப்புணர்வோடு இருப்போம், கொரோனாவை வெல்வோம்.